அனந்த் அம்பானியின் வந்தாரா என்ற உயிரியல் பூங்காவில் விலங்குகள் கடத்தல் விவகாரம் குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ள சிறப்பு விசாரணை குழு ஒன்றை அமைத்து உச்சநீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு அம்பானி குழுமத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் அனந்த் அம்பானி தலைமையில் ரிலையன்ஸ் அறக்கட்டளையின் வந்தாரா என்ற அதிநவீன விலங்கு மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த மையம் குஜராத்தின் ரிலையன்ஸ் ஜாம்நகர் வளாகத்தில் சுமார் 3500 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய தனியார் உயிரியல் பூங்கா என கருதப்படும் வந்தாராவை கடந்த மார்ச் மாதம் அதிகாரப்பூர்வமாக பிரதமர் மோடி திறந்து வைத்து சிறப்பித்தார். இந்த அதிநவீன விலங்கு மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தில் பெரும்பாலான பகுதி யானைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. 200க்கும் அதிகமான யானைகள், 300க்கும் அதிகமான சிறுத்தைகள், சிங்கங்கள், முதலைகள், மான்கள், குரங்குகள் என 43 வகையான இனத்தை சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட வனவிலங்குகள் வந்தாராவில் காணப்படுகின்றன. குறிப்பாக அழிந்து வரும் இனமாக கருதப்படும் ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள் மற்றும் அரிய வகை குரங்குகளும் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த வந்தாரா விலங்கு மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தை உருவாக்க 2 கோடிக்கும் அதிகமான மரங்கள் நடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இங்குள்ள விலங்குகள், குறிப்பாக யானைகள், சட்டவிரோதமாக உள்நாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து கடத்தி கொண்டுவரப்பட்டவை என்று பரவலாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. விலங்குகள் நல அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் தரப்பில் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கறிஞர் CR Jaya Sukhin உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு மறுவாழ்வு என்ற பெயரில் வந்தாரா மையத்தில் வளர்க்கப்பட்டு வருவதாகவும் அவற்றை கைப்பற்றி சுதந்திரமாக விடுவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வந்தாராவில் நடைபெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளை விசாரிக்க உச்சநீதிமன்றத்தின் கண்காணிப்பில் உயர்மட்ட குழு அமைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பங்கஜ் மித்தல் மற்றும் பிரசன்னா வரலே ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. தொடர்ந்து யானைகளை சட்டவிரோதமாக சிறைப்பிடித்தது மற்றும் பிற குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி செலமேஸ்வர் தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் செப்டம்பர் 12ஆம் தேதிக்குள் SIT தனது அறிக்கையை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் சிறப்பு விசாரணை குழு விசாரிக்க வேண்டிய முக்கிய அம்சங்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து விலங்குகள், குறிப்பாக யானைகள் எவ்வாறு வந்தன, விலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1972 மற்றும் சிட்டஸ் விதிமுறைகள் பின்பற்றப்பட்டதா மற்றும் நிதி மோசடி மற்றும் பண சுருட்டல் நடந்ததா உள்ளிட்டவைகள் விரிவாக விசாரிக்கப்பட உள்ளதால் அம்பானி குழுமத்திற்கு உலக அரங்கில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது.